வணக்கம். திருமந்திர தொடர்ல இன்னைக்கு அவனன்றி ஒரு அணுவும் அசையாது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய திருமந்திர பாடல். அவன்தான் எல்லாமே, அவன் இல்லாம எதுவுமே செய்ய முடியாது. அவன் அருளால் அவள்தான் வணங்கி, அவன் அருளால் அவன்தாள் வணங்கி அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? அவன் அருள் இருந்தால்தான் எதையுமே செய்ய முடியும். இந்த உலகமே பிரபஞ்சமே அவன் அருளால் தான் இயங்குகிறது என்பதை விளக்கக்கூடிய பாடல். அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவனன்றி மூவரால் ஆவது ஒன்றும் இல்லை, அவனன்றி ஊர்புகும் ஆரறியேனே. முதல்ல நேரடியான விளக்கம். அவனை ஒழிய அமரரும் இல்லை. இந்த தேவாதி தேவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய விதி இல்லாமல் விண்ணுலகத்தில் வாழக்கூடிய அந்த தேவர்கள் கூட அவன் இல்லாமல் இல்லை. அவன் இல்லை என்றால் இந்த தேவர்கள் இல்லை. அவன்னா யாரு? சிவன். அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை. சிவன் இல்லாம நீங்க தவங்கள், யாகங்கள், வழிபாடுகள் எதையுமே செய்ய முடியாது. அவனருளின்றி அவனன்றி மூவருக்கு ஆவது ஒன்றுமில்லை. அவன் அன்றி மூவருக்கு ஆவது ஒன்றுமில்லை. மூவர்கள்னு யாரு? பிரம்மா, விஷ்ணு, உருத்திரன். சிவன் கூட வரலாம். ஆதி சிவன் ஒன்று. அதிலிருந்து படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று தொழில்களை செய்வதற்காக உருவாக்கப்பட்டவர்கள் தான் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன். ஆக அவன் அருள் இல்லை என்றால் இவர்கள் மூவராலும் ஒன்றுமில்லை. அவனன்றி ஊர்புகும் ஆறு அறியேனே. நானும் அவனுடைய அருள் இல்லை என்றால் சுந்தரநாதன் என்ற நான் திருமூலராக ஆகியிருக்க முடியாது. திருமூலராய் ஆயின பின் நான் திருமந்திரத்தை இயற்றி இருக்க முடியாது. திருமந்திரத்தை இயற்றிய பின் தில்லை அம்பலத்தில் போய் இறைவனோடு ஒன்றாக கலந்திருக்க முடியாது. ஆக எல்லாமே அவன் செயல், எல்லாம் ஈசன் செயல் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய பாடல் இந்த பாடல். அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவனன்றி மூவரால் ஆவதொன்றும் இல்லை, அவனன்றி ஊர்புகும் அறறியேனே. அவனை ஒழிய அமரரும் இல்லை. எப்படி அவன் இல்லைன்னா தேவர்கள் இல்லை? எப்படி தேவர்கள் தாங்கள் சாகாவரம் பெறுவதற்குரிய அந்த தேவாமிர்தத்தை பெறுவதற்காக திருப்பாற்கடலை மந்திரமலையை மத்தாக கொண்டு வாசுகி பாம்பை கயிறாக கொண்டு தாங்கள் மட்டுமே கடைந்தால் வராது, அதிகமான சக்தி தேவைப்படும் என்பதனால தாங்கள் ஒரு பக்கம் தேவர்கள் ஒரு பக்கம் இருந்து பாம்பை மந்திரமலையில வந்து சுத்தி மந்திரமலையை மத்தாக சுத்தி அதுல வாசுகி பாம்பை கயிறாக சொல்லி சுற்றி தேவர்கள் ஒரு பக்கம் இழுக்க, சக்தி வேண்டிய அசுரர்கள் மறுபக்கம் இழுக்க பாற்கடலை கடந்தார்கள். என்ன வந்தது? அற்புதமான பொருள்கள் எல்லாம் வந்தன. அகலி அதிலிருந்தான் வந்தால், காமதேனு வந்தது, லட்சுமி தேவி வந்தால், இப்படி அற்புதமான பொருள்கள் நிறைய வந்தன. விஷம் வருவதற்கு, தேவாமிர்தம் வருவதற்கு முன்னால் ஆலகால விஷம் வந்தது. அந்த ஆலகால விஷத்தின் வெப்பம் தாங்க முடியாமல் அசுரர்கள்லாம் ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. தேவர்கள் ஓடி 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 போறாங்க. ஆதிசிவன்கிட்ட வந்து சரணடைஞ்சாங்க. அப்ப அவர்களையெல்லாம் காக்க வேண்டி ஆதிசிவன் அந்த ஆலகால விஷத்தை எடுத்து உண்டார். கழுத்துக்கிட்ட வரும் பொழுது உமாதேவியார் அந்த கழுத்தை பிடித்தார். அதனால்தான் நீலகண்டன். உமாதேவியார் உலக அன்னை, உலக மாதா. வைத்துக்கொள்ள போச்சுன்னா இந்த சர்வலோகமும் பொசுங்கி விடும். சர்வலோகத்தையும் காப்பாதற்காக அவள் அந்த ஆதிசிவனுடைய கழுத்தை பிடித்தாள். அதனால்தான் நீலகண்டன். தேவர்களும் காப்பாற்றப்பட்டார்கள், உலகமும் காப்பாற்றப்பட்டது. ஆக தேவர்களை காத்தவன் அந்த ஈசன். அவனை ஒழிய அமரரும் இல்லை. அதனாலதான் அவன் இல்லை என்றால் இந்த தேவர்கள் இல்லாமல் போயிருப்பார்கள் என்பதை உணர்த்துது. அது மட்டுமா, தேவர்கள் எப்பொழுதெல்லாம் துன்பத்தில் இருக்கிறார்களோ அப்போதெல்லாம் அவளை காப்பவன் அவன்தானே. சூரபத்மன் ஈஸ்வரனுடைய சக்தியன்றி வேறு யாராலும் நான் கொல்லப்படக்கூடாது என்றும் வரம் வாங்கிவிட்டு மூ உலகத்தில் உள்ளவர்களை எல்லாம் துன்புறுத்தினான் அல்லவா? இந்திரனை விரட்டிவிட்டு தேவலோகத்தை கைப்பற்றி கொண்டான். அப்ப எல்லாரும் போய் சிவனிடம் முறையிட, நான் கவலைப்படாதீர்கள், என்னுடைய சக்தியை தோற்றுவிக்கிறேன் என்று சொல்லி தன் கண்ணில் இருந்து ஆறு பொறிகளை தோற்றுவித்து ஆறு பொறிகளும் சரவண பொய்கையில் வந்து விழுந்து ஆறு பாலகர்களாக மாறி கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு அன்னை பார்வதி தேவியால் ஒன்றிணைக்கப்பட்டு சண்முகன் ஆனான் இல்லையா? ஆறுமுக கடவுள் தோன்றினார் இல்லையா? அந்த ஆறுமுக கடவுள் தானே சூரபத்மனை அழித்து தேவலோகத்தை காப்பாற்றினார். அதனால்தான் அவனை ஒழிய அமரரும் இல்லை. ஏன் அவனை முருகன் தானே காப்பாத்தினாரு, ஏன் சிவன் சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, சிவனும் முருகனும் ஒன்றே. முருகன் சிவனுடைய அம்சம். அதற்குரிய திருமந்திரம், எந்தை பிரானுக்கு இருமூன்று வட்டமாய் தந்தை கண் முன்னே சண்முகம் தோன்றலால் கந்தன் சுவாமி அங்கு கலந்தங்கு இருத்தலால் மைந்தன் இவன் என்று மாட்டிக்கொள்ளீரே. இறைவனுடைய கண்ணில் இருந்து இருமூன்று வட்டமாய் தீப்பொறிகள் தோன்றின. தந்தை கண்ணு முன்னாலேயே ஆறு முகங்கள் கொண்ட பாலகன் தோன்றினான். அவனுக்கு கந்தன் சாமி என்று பெயரிட்டார்கள். அவன் சிவபெருமானுடைய மகன் என்று தப்பாக எண்ணிக்கொள்ளாதீர்கள். அவன் சிவன்தான். முருகனும் சிவனும் ஒன்றே. அதனால்தான் அவனை ஒழிய அமரரும் இல்லை. முதல்ல ஆலகால விஷத்திலிருந்து தேவர்களை காத்தான். பின்னர் சூரபத்மனிடமிருந்து தன்னுடைய அம்சமாக ஆறுமுக கடவுளை தோற்றுவித்து தேவலோகத்தை காத்தான். அதான் அவனை அவன் ஒழிய அமரரும் இல்லை. அவனை ஒழிய அமரரும் இல்லை. அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை. சிவனுடைய அருள் இல்லாமல் எந்த தவமோ யாகமோ செய்ய முடியாதுங்க. என்ன வேலை செஞ்சாலும் முதல்ல ஆதி சிவனை வணங்குங்க. ஆதி சிவனின் அம்சமாக உள்ள கணபதி, முருகன், சரஸ்வதி எல்லாத்தையும் வணங்கிவிட்டு ஆதி சிவனையும் வணங்கிவிட்டு எந்த யாகத்தையும் செய்தால்தான் அந்த யாகம் அந்த தவம் சிறப்படையும். இல்லை என்றால் அது முற்று பெறாது. அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை. ஒரே ஒருத்தன் சிவனுடைய நிந்தனை செய்து யாகத்தை நடத்தினான். அந்த யாகம் நிறைவேறியதா? அவன் யார்? அவன் தக்கன், தாட்சாயினியினுடைய தகப்பன். தக்கன் யார்? பிரஜாபதிகளில் ஒருவன். பிரம்மன் தன்னுடைய படைப்பு தொழிலில் உதவி செய்வதற்காக பதினோரு பிரஜாபதிகளை படைத்தான். அதில் தக்கனும் ஒருவன். தக்கனனுடைய புதல்வி தாட்சாயணி. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் தக்கனின் புதல்விகள் தான். ரதி தேவியும் தக்கனின் புதல்விதான். ரதி தேவி மன்மதனை மணந்தாள். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் சந்திரனை மணந்தார்கள். தாட்சாயணி அம்மையினுடைய அம்சமாக இருந்ததால் இறைவனுடன் இரண்டர கலந்தாள். அப்போ இந்த தட்சனுக்கு வந்து அகந்தை வந்தது. ஆதி சிவனே என்னுடைய மருமகன் என்று ஆணவத்தினால் இருந்தான். எங்கு ஆணவம் இருக்கிறதோ அங்கே சிவன் இருக்க மாட்டான்.
அது அந்த நல்லுரையையும் அறிவுரையும் தக்கன் ஏற்கவில்லை. சிவனை எதிரியாக பாவிக்க தொடங்கிவிட்டான். சிவ நிந்தனை செய்வதற்காக சிவனை அழைக்காமல் ஒரு யாகத்தை செய்தான். சிவனை மட்டும் விட்டுட்டு மீதி பிரம்மா, விஷ்ணு, சரஸ்வதி, இந்திர, நவ கிரகங்கள் எல்லாத்தையும் அழைத்தான். தேவர்களை எல்லாம் அழைத்தான். அந்த யாகம் நடத்துவதை கண்ணுற்ற அந்த தாட்சாயணி, நான் அவனுக்கு புத்தி புகட்டி வருகிறேன் என்று ஆதிசிவனிடம் சொல்லிவிட்டு யாகசாலைக்கு வந்து தக்கனுக்கு புத்தி புகட்ட விளைகிறாள். விநாசகாலை விபரீத புத்தி தக்கன் கேட்பானா? கேட்கவில்லை, நிந்தனை செய்கிறான். ஆக அந்த அவமானம் தாங்க முடியாமல் யாக குண்டத்திலேயே விழுந்து தாட்சாயணி இறந்து விடுகிறாள், விண்ணுலகு அடைந்து விடுகிறாள். அதை கேள்விப்பட்ட ஆதிசிவன் வீரபத்திர கடவுளை அனுப்பி அந்த வேள்வியை துவம்சம் செய்தார். அதில் உள்ளவர்களை பூராமே வந்து வீரபத்திர கடவுள் வெட்டி வீழ்த்தினார். தக்கனுடைய தலையையும் வெட்டி வீழ்த்தினார். பிறகு பார்த்தாரு, இந்த தக்கனுடைய செயல் உலகத்திற்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்று ஒரு ஆட்டினுடைய தலையை அதுக்கு பொருத்தினார்கள். அதனாலதான் பழைய சிவன் படங்கள்ல எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த பார்வதி, சிவன், கணபதி, முருகன்னா இருக்கும்போது ஆட்டின் தலையோட ஒரு உருவம் இருக்கும், அது தட்சன். அதான் அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை. அதுக்குரிய திருமந்திரம் என்னது? கொலையில் பிழைத்த பிரஜாபதியை தலையை தடித்து தானங்கி இட்டு நிலை உலகிற்கு இவன் வேண்டுமென கருதி தலையை அறிந்திட்டு சந்தி செய்தானே. அவன் கொலையிலிருந்து எப்படி தப்பிச்சான்? அவன் தலையை வெட்டி வேள்வி குண்டத்துல போட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தான், இவன் சிவன் நிந்தனை செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் இதுதான் கதியாக இருக்க வேண்டும் என்று எண்ணி உலகத்திற்கு பாடங்களை புகட்டுவதற்காக ஒரு ஆட்டின் தலையை அவனுக்கு தலையாக பொருத்தி வைத்து விட்டார்கள். அதை குறிக்கக்கூடிய திருமந்திரம் தான் இது. அதில் கலந்து கொண்டவர்களை பூராமே வீரபத்திர கடவுள் துவம்சம் செய்தார். அதுல கலந்து கொண்டவங்களை பூராமே துவம்சம் செய்தார். அதுல நிறைய பேர் கலந்து கொண்டார்கள். சாடிய வேள்வி சரிந்திடத்தேவர்கள் ஓடிய வாவாடி உந்தி பெற உருத்திரநாதனுக்கு குந்தி பெற என்று மாணிக்க வாசகர் சொல்லுகிறார். அந்த தேவர்கள் எல்லாம் ஓடி ஒளிந்து விட்டார்கள். ஆவா திருமால் அவிப்பாகங்கொண்டு அன்று சாவாது இருந்தான் என்று உந்தி பெற சதுர்முகன் தாவை என்று உந்தி பெற. திருமால் வந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடி ஒளிந்து கொண்டார்.
கப்பித்த மனிதன் ஓடி ஒளிந்து கொண்டார். வெஞ்சின வே வேள்வி வியாத்தினார்களை துஞ்சின வாவாடி உந்தி பெற துறந்த பரப்பர உந்தி பெற. அந்த வேள்வியை நடத்திய அந்த யாக குருவாகிய வியாத்திரனார் தலை அறுபட்டு இறந்து விட்டார். எஞ்சின வேள்வி வியாத்திரனார்களை துஞ்சின வாவாடி உந்தி பெற துறந்த பரப்பர உந்தி பெற. புரந்தரனார் ஒரு பூங்கிலாயி மரந்தலில் ஏறினார் என்று உந்தி பெற வானவர் கோன் என்றே உந்தி பெற. வானவர் கோனாகிய இந்திரன் ஒரு குயிலாக மாறி ஓடி ஒளிந்து கொண்டான். பூங்குயிலாகி மரத்துல போய் ஓடி ஒளிந்து கொண்டான். ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டிய வாபாடி உந்தி வர கொங்கை குலுங்க நின்று உந்தி வர. அந்த ஆட்டின் தலையை அவருக்கு பொருத்தி தக்கனை ஆக்கிவிட்டார்கள் என்பதையும் மாணிக்கவாசகர் குறிப்பிடுகிறார். சூரியனார் தொண்டை வாயினில் பற்கரை வாரி நெரித்தவாறு உந்தி வர கலங்கிற்று வேள்வி என்று உந்தி வர. சூரியனுடைய பற்கள் அனைத்துமே நொறுங்கி விழுமாறு வீரபத்திர தேவர் அடித்து நொறுக்கிவிட்டார். தக்கனார் அன்றைய தலையிழந்தார் தக்கன் மக்களை சூழ நின்று உந்தி வர மடிந்திற்று வேள்வி என்று உந்தி வர. தக்கனுடைய சுற்றத்தார்கள் பூரா அவனை சுத்தி நின்று காப்பாற்றப்பட்டாங்க. இருந்தும் காப்பாற்ற முடியவில்லை. அவன் தலை அறுபட்டு அவனுடைய தலை யாக குண்டத்தில் போடப்பட்டு ஆட்டின் தலை அவனுக்கு பொருத்தப்பட்டது. ஆக அந்த அதில் கலந்து கொண்ட அனைவருமே அரி பிரம்மன் தக்கன், அரி பிரம்மன் தக்கன் அருக்கன் வருமதி வாளை வன்னிநல் இந்திரன் சிரம் முகம் நாசி சிறந்தகை தோள்தான் அறநெறியின்றி அழிந்த நல்லோரே. சில பேருக்கு சிரம் போய்விட்டது, சில பேருக்கு கரம் போய்விட்டது, சில பேருக்கு நாசி போய்விட்டது, சில பேருக்கு கை போய்விட்டது. அவளாம் இந்த வருஷப்படுத்தி சொல்றாங்க. அது ஒரு திருமந்திரம் தான். அரி பிரம்மன் தக்கன் அருக்கன் வருமதி வாளை வன்னிநல் இந்திரன் சிரம் முகம் நாசி சிறந்தகை தோள்தான் அறநெறியின்றி அழிந்த நல்லோரே. இதுவும் திருமந்திரத்துல அந்த தக்கன் வேள்வியில கலந்து கொண்டவங்க இறைவனை மதியாதவர்களுடைய வீட்டில் கலந்து கொண்டவர்களுடைய கதி என்ன ஆயிற்று என்பதை குறிக்கிறது. அதான் அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை. எப்படி அவனன்றி மூவரால் ஆவது ஒன்றும் இல்லை. இந்த மூணு பேர் இருக்காங்களே, படைத்தல் காத்தல் அழித்தல், அது அவங்களாவா செய்யறாங்க? சிவன் தோற்றுவித்ததால் செய்கிறார்கள். உலகத்தை தோற்றுவிப்பதற்காக இந்த யுகம் ஒவ்வொரு யுகமும் தோன்றும் பொழுது முப்பத்தாறு தத்துவங்களையும் அந்த ஆதிசிவன் தோற்றுவிக்கிறான். பிரளய காலத்தில் அனைத்துமே சிவனில் ஒடுங்கி விடுகின்றன.
புது யுகத்தை தோற்றுவிக்கும் பொழுது அவன்தான் முதலில் சிவ தத்துவங்கள் சிவ தத்துவங்கள் ஐந்தை முதற்படியாக தோற்றுவிக்கிறான். பிறகு வித்யா தத்துவங்கள் ஏழை தோற்றுவிக்கிறான், ஏழஞ்சு பன்னெண்டு. பிறகு ஆன்ம தத்துவங்கள் இருபத்தி நாலை தோற்றுவிக்கிறான். இந்த முப்பத்தாறு தத்துவங்களின் அடிப்படையில் தான் உலக உயிரினங்கள் தோற்றுவிக்கப்படுகின்றன. அதில் எண்பத்தி நாலு லட்சம் வகையான யோனிகள் இருக்கின்றன. அனைத்துமே சிவன். அவனன்றி ஒரு அணுவும் அசையாது. அதான் அவனன்றி மூவரால் ஆவதொன்றும் இல்லை. அதில் முதன் முதலாக படைப்புக்கு காரணமான சிவதத்துவம் என்ன? பிந்து என்ற லைட், நாதம் என்ற சவுண்ட், சதாசிவம், ஈஸ்வரம். நாளாய் போச்சா? ஐந்தாவது சுத்த வித்தை. அந்த சுத்த வித்தையில் தான் படைத்தல், காத்தல், அழித்தல் வருகிறது. அந்த படைத்தல், காத்தல், அழித்தல் செய்வதற்காகத்தான் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரனை படைக்கிறார் ஆதிசிவன். அப்ப அவன் படைத்தால்தான் இவர்கள், அவன் இந்த தத்துவங்களை தோற்றுவித்ததால் தான் இவர்கள் படைத்தல் தொழிலையும் காத்தல் தொழிலையும் அழித்தல் தொழிலையும் செய்ய முடியும் என்பதை உணர்த்துகிறது இந்த பாடல். அவனின்றி மூவரால் ஆவதொன்றும் இல்லை. அதுதான், அவன் இல்லைன்னா இவங்க எப்படி இந்த வேலையை செய்ய முடியும்? இவர்கள் அனைவருமே இந்த யுகம் முடிந்தவுடன் சிவனில் ஒடுங்கி விடுவார்கள். அடுத்த யுகம் தோன்றும் பொழுது சிவன் தான் இந்த தத்துவங்களை தோற்றுவித்து உலகத்தை தோற்றுவிக்கிறான். ஆக அவனன்றி மூவரால் ஆவது ஒன்றும் இல்லை. அவனன்றி ஊர்புகும் ஆறு அரியேனே. கடைசி வரி பாருங்க. அவன் இல்லைன்னா நானும் எப்படி வந்து சிவனை அடைய முடியும்? இவர் யாரு இந்த திருமூலர்? திருமூலர் பன்னெடுங்காலம் தவம் செய்து இறைவனிடம் நேரடியாக ஞானம் பெற்ற எட்டு பேர்ல இவரும் ஒருத்தர்னு சொல்லியிருக்கோமா இல்லையா? அந்த எட்டு பேர் யாரு? நந்தி அருள் பெற்ற நாதரை நாடினின் நந்திகள் நால்வர், சனகர், சனந்தர், சனாதரர், சனற்குமாரர், ஜனகாதி முனிவர்கள் நாலு பேரு. நந்தி அருள் பெற்ற நாதரை நாடினின் நந்திகள் நால்வர். சிவயோக மாமுனி மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரிமர் என்றிவர் என்னோடு என்மருமாமே. சனகர், சனந்தர், சனாதனர், சனற்குமாரர், சிவயோக மாமுனி, மன்று தொழுத பதஞ்சலி, வியாக்கிரபாதர், நாலு மூணு ஏழு. இந்த சுந்தரநாதர் என்ற திருமூலர் தான் எட்டாவது ஆளு. இந்த எட்டு பேர்ல நாலு பேர் இந்த சனந்தர், சனந்தர், சனாதனர், சனற்குமாரர் ஞானம் பெற்றவுடன், ஞான தெளிவு பெற்றவுடன் அவர்கள் படைப்பு தொழிலில் பிரம்மனுக்கு உதவ சென்று விட்டார்கள். அப்ப அந்த எட்டு பேர்ல மிஞ்சி இருந்தது நாலு பேரு.
சிவயோக மாமுனி, பதஞ்சலி, வியாக்கிரமர், சுந்தரநாதர் என்ற திருமூலர் நாலு பேரு. இந்த நாலு பேரையும் சிவன் என்ன செய்தான்? நாலு பேரும் நாலு திசைக்கு போங்கப்பா, போய் நான் கெற்ற நாணத்தை இந்த உலகம் முழுவதும் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொன்னாரு. நாலு பேரும் நாலு திசைக்கு ஒருத்தர் அனுப்பப்பட்டார்கள். அதில் தென் திசைக்கு வந்தவர் தான் திருமூலர். நால்வரும் நாலு திசைக்கு ஒன்றாய், நால்வரும் நானாவித பொருள் கை கொண்டு, நால்வரும் நான் பெற்றதெல்லாம் பெருகன, நால்வரும் தேவராய் நாதராய் ஆனார்களே. நாலு பேரும் நாலு திசைக்கு வந்தாங்கன்னு இந்த திருமந்திரம் சொல்லுது. திருமூலர் தான் சொல்றாரு, அவரா தன்னுடைய வாழ்க்கை வரலாறு சொல்றாரு. அதுல தென் திசைக்கு வந்தார் திருமூலர் சுந்தரநாதன். வந்து இறைவனுடைய திருவிளையாடலாதான் பொதிகை மலைக்கு அகத்தியரை காண சென்றவர். மாடுகளின் மால் கொண்ட இரக்கலினால் இறந்து கிடந்த இரக்கத்தினால், மாடுகளினால் கொண்ட கருணையின் காரணமாக மாட்டுக்கார மூலன் இறந்து கிடந்த மாட்டுக்கார மூலனுடைய உடம்புல போய் புகுந்து அவங்களை காப்பாற்றி இறைவனுடைய திருவிளையாடலால் தன்னுடைய ஒரிஜினல் உடம்ப பெற முடியாமல் போய் வேற வழி இல்லாமல் பொதிய மலைக்கு செல்வதை விட்டு திருவாவடுதுறையில வந்து அந்த அரச மரத்தின் கீழ், சிவன் கோயில் உள்ள அரச மரத்தின் கீழ் மூவாயிரம் ஆண்டுகள் தவம் செய்து தன்னுடைய ஜீவனை சிவனோடு புகுத்தி ஆண்டுக்கு ஒரு பாடலாய் இந்த மூவாயிரம் பாடல்களை நமக்கு அருளி தந்திருக்கிறார். மூலன் உரை செய்த மூவாயிரம் தமிழ், மூலன் உரை செய்த முன்னூறு மந்திரம், மூலன் உரை செய்த முப்பது உபதேசம், மூலன் உரை செய்த மூன்று ஒன்றாமே, மூணுமே ஒண்ணுதான். அப்போ அவன் அன்றி ஊர்புகும் ஆறு அறியேனே இதுதான். நம்பாட்டுக்கு பொதிய மலைக்கு போயிட்டு இருக்கவனை திருவிளையாடல் செய்து என்னை சுந்தரநாதன் என்ற என்னை மாட்டுக்கார மூலனாக்கி என்னை திருமூலம் அருள வைத்து அதன் பின்னர் என்னை தில்லையம்பதியில் தன்னோடு சேர்த்து கொண்டு வீடு பேறு அடைய வைத்தானே, அதான் ஊர் அப்படிங்கிறது. இறைவன் சிவனிடம் போய் சிவனுடைய திருவடி நிழலில் செய்வதுதான் வீடு பேறு, சேர்வதுதான் வீடு பேறு. அந்த வீடு பேரை யாருக்கு அருளினார்? திருமூலருக்கு இவ்வாறு அருளினார். நந்தி அருளால் நாதனாம் பேறு பெற்றோம், நந்தி அருளால் மூலனை நாடினோம், நந்தி அருளாவது என் செய்யும் நாட்டில் நந்தி அருளால் நான் இருந்தேனேன்னு அவர் சொல்றாரு. இதைத்தான். அப்போ என்னை வழிநடத்தி என்னை வீடு பேறு அடையுமாறு செய்தவன் அவன் அல்லவா? அவன் இல்லை என்றால், இந்த ஆதிசிவன் இல்லை என்றால் நான் வீடு பேறு அடைய முடியுமா? முடியாது என்பதுதான் இந்த பாடலினுடைய விளக்கம். அவனன்றி எதுவுமே அசையாது, அவனன்றி ஒரு அணுவும் அசையாது, அவன் இல்லாமல் தேவர்கள் அனைவருமே இல்லை, அவன் இல்லாமல் எந்த யாகத்தையும் எந்த செயலையும் செய்ய முடியாது, அவன் அருள் இல்லாமல் படைத்தல் காத்தல் அழித்தல் தொழிலை பிரம்மா விஷ்ணு சிவனால் செய்ய முடியாது. அவன் அருள் இருந்ததால் தான் நானே வந்து வீடு பேறு அடைந்தேன், திருமந்திரத்தை இயற்றினேன், திருமூலர் ஆனேன். இதெல்லாம் அவனால் தான் நடந்தது. அவன் அருள் இல்லை என்றால் எதையுமே செய்ய முடியாது. அவன் அருள் இல்லை என்றால் இந்த திருமந்திரத்தையும் சொல்ல முடியாது.
இதை சொல்வதை அவன் அருள் இல்லாமல் சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து படித்துக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுதுதான் சொல்லுவதற்குரிய மனத்துணிவு வந்திருக்கிறது. அவன் அருள் இல்லாமல் எதையும் சொல்ல முடியாது. அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவனன்றி மூவரால் ஆவதொன்றும் இல்லை, அவனன்றி ஊர்புகும் அரறியேனே. அவனன்றி ஒரு அணுவும் அசையாது. நன்றி.